தலைவரா, இப்ப அங்க கிராமத்துக்கு போனதே கிடையாது.
போல
எனக்கே தெரியல.
என்ன கிராமம் சார் பேரு?
வர்ற உள்ள இருந்து தகவல் போனா உள்ள இருந்து போனா தெரிஞ்சிடும் எப்படி இருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் டைம் போறோம்.
நேற்று ட்ரோன் வச்சு பார்த்தோம் சார். நாங்க உள்ள வந்து தண்ணியெல்லாம் வத்தி இருக்கு, தண்ணி இல்லை. ஆனா இங்க போக மட்டும் தான் முடியுது. ட்ரோன் வச்சு நாங்க நேற்று வந்து ஃபுல்லா பார்த்துட்டே தான் இருக்கோம். எங்க ட்ரோன் மேல சுத்திட்டே தான் இருக்கு சார்.
ஏன் ஏன்
போகலாம்.
அங்க வரைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த ஃபுல்லா அப்படி போலாமா?
ஆ கிராஸ் பண்ண போதும்.
ஆ ஆ ஏ நீ நேரா போ.
போட்டு போட்டோம் போட்டு போட்டோம்.
சீதா செல்ல बोट आ रहा है ना, उसी के सीन में जाकर के इधर आ जाएंगे. போட்டு டைரக்ஷன்.
மாறினோம் மாறினோம் வந்துட்டோம். எல்லாரும் போட்டோம் நீ. ஆ ஆமா, ஓடி பார்க்கத்தான் வந்தா வந்துடும், திரும்பி வந்துடும்.
வாங்க.
அப்படி வந்து
தண்ணி போய்
என்ன கேட்ச் பண்ணு. அண்ணா, ஆள் இங்கே தான் இருக்குண்ணே.
என்ன மாதிரி சப்பலை கழிச்சு போட்டுருந்தேன். கப்பல் வலிக்கிறான்.
கிடையாது. நம்ம
ஃபுல்லாக வயக்காத.
கீழே மங்கள
ஆமா, ஃபுல்லா ஃபுல்லா தண்ணியா தான் கிடக்கு. இப்போ போக முடியாது, வெளி வெளி போக முடியாது, போக முடியல, போட போட
நீங்க யாரும் எந்த போட்டும் போகல, எந்த போட்டும் போகல. சரி, எவ்வளோ பேர் இருப்பாங்க?
ஒரு போட்டை தூக்கிட்டு போயிருவோம்.
அங்க ஒரு கீழூர்ல கூட இருப்பாங்க, கீழே முடிச்சு கூட இருப்பாங்க. ஆத்தாமரத்தை ரெக்வயர் பண்ணி நான் கொண்டு வந்துட்டேன். இங்க வந்தாச்சு. ஏழை அவங்க இங்க தான் இருக்காங்க, நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க.
இல்லப்பா, இப்ப என்னன்னா போட்டு போக முடியாதுல்ல,
போட்டு முடியாது, போட்டு போகலாம். இப்போ இப்போ போக முடியாது, நம்ம கூட்டு வந்துடலாம், கூட்டு வந்துடலாம், நடந்து கூட்டு வந்துடலாம்.
நடந்து வந்துடலாமா? எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் கூப்பிடுங்க.
டெம்போ இல்ல, எதுவும் இல்ல. வண்டி லாக்கு.
ஓட்ட ரோடு இல்ல, ஓட்டு தண்ணி இருக்கு.
எல்லாமே இதாகிடுது.
தண்ணி இருக்கு, எல்லா பக்கமும் தண்ணி இருக்கு.
இல்ல டெம்போ எல்லாமே மிதந்துட்டு.
மிதந்துட்டு.
ஆ சரிண்ணே சரிண்ணே சார் ஒரு
சரி.
அங்கே பத்து இருபது பேர் அங்கே இருக்கான். இப்போ நான் இப்போ நீங்கள் அங்கெல்லாம் காப்பாற்ற முடியுது. இங்கே ஊர்காட்டில் வந்து ஆத்தாம்பளத்தில் அங்கே அவ்வளோ முஞ்சி கிடக்கும். அவ்வளோ வரும் பொம்பளை பதினஞ்சு இருபது பேர் இங்கே கிடக்கா. ஹெலிகாப்டரில் கிடக்க வச்சா ஒரு பொட்டனை கூடியும் போட்டது கிடையாது. ஆ இங்கே ஒருத்தர் நீங்கள் பாதுகாக்கவே வரல. நீங்கள் ஹெலிகாப்டர் வச்சுக்கிட்டு.
இல்ல இருக்குண்ணே.
ஆ
இந்த பொம்பளை வரும்.
அருண் நீ சரி, அந்த தண்ணி சார், தண்ணி என்ன கொண்டா, இங்க கொண்டா. அது அங்க அவங்க கரையில போய்க்கிடுவாங்க. ஏ வெயிட் வெயிட், ஏய் நில்லு. அடுத்த வண்டி அடுத்த வண்டி சாப்பிடு. என்ன சாப்பிட சொல்லு. என்ன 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 இந்த இந்த ஆச்சிட்ட பைய வாங்கி வை, பைய வாங்கி பிள்ளை பார்த்து பிள்ளை பிடி. இது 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 சரி போங்க போங்க. என்ன என்ன இன்னும் ரெண்டு பேரும் ஏத்திக்கலாமா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒரு ரெண்டு பேரும் ஏத்திக்கலாமா?
நாங்க வருவோம், இப்ப வருவோம்.
சரி ஓகே, பார்த்து வாங்க தலைவரே. அது ஒரு பெட் எடுத்து கொடுங்க, அது ஒரு பெட் எடுத்து கொடுங்க. தலைவர் தலைவர் அந்த அந்த குடு குடு போட்டு போட்டு போ. அங்க சாப்பாடு இருக்கு, கரையில சாப்பாடு இருக்கு, நீங்க போங்க, நீங்க போங்க. இப்ப இதையும் சாப்பிடுங்க. பார்த்து பார்த்து
இந்த தாமஸ் அவன் போறான், நான் போயிட்டு வரேன். ஆ இல்ல இல்ல நான் போறேன்னா போட்டேன். ஆ நாங்க இப்பதான் மொபைல். ஆ ஜாக்கெட் கொடுங்க, எல்லாருமே போடணும். இவங்க விட்டுருங்க.
ஜெகனே, இந்த சாப்பாடை எடுத்துட்டு அவங்க அங்க வந்தவங்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்க சாப்பிடுவாங்க. இந்த இந்த சாப்பாடை எடுத்துட்டு இவங்க கடையில போய் சாப்பிட்டுக்கிடுவாங்க.
இந்த சாப்பாடை எடுத்துட்டு போங்க.
இதை எடுத்துட்டு அவங்க வர்ற வரைக்கும் அங்க போய் சாப்பிடுவாங்க. இந்த சாப்பாடு இங்க எடுத்து அங்க கொடுத்துரு. ஏமா நில்லு, அங்க நில்லு. ஏமா எல்லாரும் அங்க நில்லு, சாப்பாடு போட்டோம். நீ போ, நீ அந்த சாப்பாடு எடுத்துக்கோ. ஏமா பண்ணு இருக்குமா, நீ உள்ள போமா.
வாங்க வாங்க. அந்த ஏக்கா ஏக்கா அங்க ஒரு போட் இருக்கு, நான் அதுல கூட்டு வரேன், நீங்க போங்க. அந்த அதுல கூட்டு வரேன், நீங்க போங்க. எல்லாரும் வந்துருவாங்க, போங்க போங்க.
இல்ல, பன்னெண்டு பேருக்கு போகலாம். பன்னெண்டு பேருக்கு போகலாம்.
போட் எடுத்து வரும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட் பண்ணி கூட போங்க.
ஒண்ணும் இல்ல, நீ
वही रूट में जाओ यार, नहीं तो वो कहाँ है पता नहीं।
ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா.
इसमें नहीं होगा, नीचे लग रहा है, देख कितना घटा है।
ஏய் அவன் பொறு பொறு பொறு, அவன் வரட்டும்.
என்ன என்ன இங்க வர வர அவ்வளவுதான்.
மெல்ல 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 மெல்லங்க.
இல்ல ஒண்ணும் இல்லை, விட்டுருங்க. வந்துடலாம் வந்துடலாம் வந்துடலாம். ஏய் கா எங்க விட கொண்டு போன நீ?
நில்லு நில்லு. ரிவர்ஸ் ரிவர்ஸ்ல போய் தூரமா நில்லு.
ரிவர்ஸ் போயிடலாங்களாங்க. அவரே தள்ளுதுங்க.
என்ன உள்ள தூக்குவா?
नहीं तो उसी रूट में छोड़ दो ना। वही पहले कहाँ है तो वहीं जाओ।
நீ அப்படியே நிக்கடா.